மக்களான நாம வாழறதுக்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது நமக்கு தேவையானது உணவு தான். ஸோ அந்த உணவுல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான உணவுகளுக்கு, ஒன்று அசைவ உணவு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சைவ உணவு. ஸோ நாம இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா சைவ உணவை எந்த நாட்டு மக்கள்லாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாங்க, ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டு மக்கள் சைவ உணவுல அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்ற டாப் 10 லிஸ்ட்டை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எந்தெந்த நாடுகளா சைவ உணவுகளை அதிகமா வந்து சாப்பிட்றாங்க அப்படின்ற விஷயத்த தெளிவாகவும் விளக்கமாகவும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பங்கு வகிக்கிறது நம்மளுடைய உடம்புக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நம்மளுடைய டிராவலுக்கும் தேவையான ஒரு விஷயமா பார்க்கப்படுறது முக்கியமானது உணவு தான். ஸோ இந்த உணவுக்காக தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இந்த மாடர்ன் டெக்னாலஜியில இந்த பரபரப்பான வாழ்க்கையில வந்து மக்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அது நகர்ப்புறமயமா இருந்தாலும் சரி, கிராமமயமா இருந்தாலும் சரி, இல்லை இது ரெண்டுமே இல்லாம காட்டுல வாழக்கூடிய மக்களா இருந்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு உணவு அப்படின்ற ஒரு விஷயம் தேவை. ஸோ உணவுக்காக தான் நம்ம மனித இனமா இருக்கட்டும், மற்ற எல்லா இனங்களும் இந்த உலகத்துல கூட எல்லா உயிரினங்களுக்கும் உணவு தேவை. ஸோ அப்படி இருக்கும்போது சில உயிரினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அசைவத்தை உட்கொள்ளும், சில உயிரினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைவத்தை உட்கொள்ளும். ஸோ மனிதர்களா இருக்கக்கூடிய நாம வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அசைவத்தை விரும்புவாங்க, சில பேர் வந்து சைவத்தை விரும்புவாங்க. ஆனா முற்றிலும் அதாவது அசைவத்தை விரும்புறவங்க சைவத்தையும் சாப்பிடுவாங்க. ஆனா சைவத்தை மட்டும் விரும்பக்கூடியவர்கள் அசைவத்தை சுத்தமா சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இதை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது அசைவ உணவை சுத்தமா வேண்டாம், சைவ உணவை மட்டும் அதிகமாக உண்ணக்கூடிய மக்கள் தொகை கொண்ட நாடுகளை பத்தி தான் நாம இதுல விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். நம்ம ஃபர்ஸ்டே சொல்லிட்டோம். ஸோ 10வது இருக்கக்கூடிய நாடு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியா. ஸோ ஆஸ்திரியால வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 11% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைவ உணவு உட்கொள்பவர்களா இருக்காங்க. மீதம் உள்ளவர்கள் தான் அசைவ உணவு விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 11% அளவுக்கு பார்த்தீங்கன்னா சைவத்தை மட்டுமே உணவா எடுத்துக்கக்கூடிய மக்களா இருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியான 9, 8, 7 இந்த இடத்துல இருக்கக்கூடிய 9வது இருக்கக்கூடிய ஸ்வீடன், 8வது இருக்கக்கூடிய பின்லாந்து, 7வது இருக்கக்கூடிய அர்ஜென்டினா, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாவே இந்த எல்லா நாட்டிலும் சராசரியா 12% மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சைவ உணவு மட்டும்தான் அவங்க எடுத்துப்பாங்க. அசைவத்தை எக்காரணம் கொண்டும் அவங்க தொடர்றதே இல்லை. எல்லா நாடுகளும் பனி நிறைந்த நாடுகளா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய பனி பிரதேசங்களா இருக்கக்கூடிய நாடுகளா இருந்தா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு புரோட்டீன் அதிக அளவு தேவைப்படும். அதுக்காகவே பாத்தீங்கன்னா அசைவத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த அளவுக்கு இந்த பர்சன்டேஜ் அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க சைவத்தை விரும்பக்கூடிய மக்களா இருக்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு தான் பாத்தீங்கன்னா இந்த 3 இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் 12% அளவுக்கு சைவ உணவு மட்டுமே உட்கொள்ளக்கூடிய மக்களா இருக்காங்க. ஸோ ஆறாவது இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. இது வந்து பாத்தீங்கன்னா 12.1 இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா, அதாவது மற்ற நாடுகளை விட ஒரு பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல சைவம் விரும்பி உண்ணக்கூடிய மக்களா பார்க்கப்படுறாங்க. ஸோ ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப அழகான நாடு, ரொம்ப செழிப்பான நாடு, ரொம்ப பாதுகாப்பான நாடு. பல வந்து முக்கியமா பாத்தீங்கன்னா சுத்தமான குடிநீர் கிடைக்கக்கூடிய நாடுகள்ல ஆஸ்திரேலியாவும் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மிகையாகாது. இப்படி இருக்கக்கூடிய ஆஸ்திரேலியா நாட்டுல சைவத்தை மட்டுமே விரும்பி சாப்பிடக்கூடிய மக்களும் இருக்காங்கன்றதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. 12.1% அளவுக்கு பாத்தீங்கன்னா அங்க சைவத்தை விரும்பி உணவா எடுத்துக்க கொள்ளக்கூடிய மக்கள் இருக்காங்க. ஸோ ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா 13% அளவுக்கு பாத்தீங்கன்னா அங்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சைவத்தை மட்டுமே விரும்பி சாப்பிடக்கூடிய மக்களா இருக்காங்க. இஸ்ரேல் நாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துவத்தை சார்ந்த நாடா தான் பார்க்கப்படுது. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து பாத்தீங்கன்னா அசைவ பிரியர்கள் இல்லை, அசைவத்தை அதிகமாக எடுத்துக்கக்கூடிய மக்கள் இல்லை. அவங்க இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 13% வந்து பாத்தீங்கன்னா அசைவ உணவே அதாவது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க 100% சைவ உணவு மட்டுமே எடுத்துக்க கொள்ளக்கூடிய மக்கள் இருக்காங்க. அதுல முக்கியமான அவங்க வந்து போதகர்கள், பெரிய பெரிய பாத்தீங்கன்னா சபையை நிர்வகிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய கிறிஸ்துவ தேவாலயத்தில் இருக்கக்கூடியவங்க தான் பாத்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்றாங்கிற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ நாலாவது இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா தைவான். இங்க வந்து பாத்தீங்கன்னா 13.5% அளவுக்கு பாத்தீங்கன்னா சைவத்தை மட்டுமே ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் இருக்காங்க. ஸோ பெரிய ஆச்சரியமான விஷயம் கேட்டீங்கன்னா தைவான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா non veg சாப்பிடக்கூடிய மக்களும் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 13.5%க்கு வெறும் சைவ உணவை எடுத்துக்கிறாங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சைவத்தின் மீதான, சைவ உணவின் மீதான ஆதிக்கம் வந்து அங்க அதிகமா இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ சைவ விரும்பிகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதியில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு தைவான். ஸோ இந்த உலகத்திலே மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடு சைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடிய மக்கள் தொகை அதிகமாக கொண்ட நாடுகள்ல மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பாத்தீங்கன்னா ஸோ பிரேசில் தான். பிரேசில் வந்து பாத்தீங்கன்னா 14% அளவு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க சைவ விரும்பிகளா இருக்காங்க. உண்மையாவே இதை படிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஃபாரின் கண்ட்ரிலாம் அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா non veg, சீ ஃபுட்ஸ்லாம் அதிகமாக எடுத்துப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய பிரேசில்ல வந்து பாத்தீங்கன்னா 14% அளவுக்கு அவங்க யாருமே அசைவ உணவுகளை எடுத்துக்கிறது இல்லை. அசைவ உணவே எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு சைவம் முழுக்க முழுக்க எங்களுக்கு சைவம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 14% அளவுக்கு அவங்க சைவ விரும்பிகளா இருக்கிறது உண்மையாவே ஒரு பெரிய ஆச்சரியமான தகவல் தான். ஸோ ரெண்டாவது இருக்கக்கூடிய நாடு, இந்த நாடை கேட்டாலும் கண்டிப்பா எனக்கு இதை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமா வந்து மெக்சிகோ. மெக்சிகோ வந்து பாத்தீங்கன்னா 19% அளவுக்கு, அதாவது 100க்கு 19 பேர் பாத்தீங்கன்னா அங்க வந்து சைவ விரும்பிகளா இருக்காங்க. உண்மையாவே இந்த மாதிரி ஃபாரின் கண்ட்ரிலாம் அதிகமா பாத்தீங்கன்னா அசைவத்தை வந்து ரொம்ப கேஷுவலா அவங்க எடுத்துப்பாங்க. காலை, மதியம், இரவு 3 வேளை உணவுகளாக கூட எடுத்துப்பாங்க. ரொம்ப கேஷுவலா, ரொம்ப கமர்ஷியலா, ரொம்ப சர்வ சாதாரணமா சாப்பிடக்கூடிய நாடுகள் தான் நான் சொன்ன பிரேசிலும் மெக்சிகோவும். ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது படிக்கும் போது. இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா ஊர்ஜிதமான விஷயத்துல தான் நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ மெக்சிகோவில் வந்து பாத்தீங்கன்னா 19 விழுக்காடு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அசைவத்தை மட்டுமே உட்கொள்ளக்கூடிய மக்களா இருக்காங்க. ஸோ இதனாலதான் மெக்சிகோ ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இந்த டாப் 10 லிஸ்ட்ல நாம வந்து 9 இடங்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ முதலாவது இருக்கக்கூடிய நாடை பார்க்கறதுக்கு முன்னாடி அதுல முக்கியமான சிறப்பான விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாடு உண்மையாவே சைவத்துக்கு ஒரு பேர் போன நாடு அப்படின்னு சொல்லலாம். சைவ உணவுகள்ல உலகிற்கே சிறந்து விளங்கக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ சைவ உணவுக்காக தனி நகரங்களை கொண்ட நாடு அப்படின்னு சொன்னா மிகையாகாது. ஸோ சைவ உணவை தவிர்த்து சில நகரங்களே இந்த நாட்டுல வந்து உலகத்திலேயே சைவ உணவை மட்டுமே உணவா எடுத்துக்கக்கூடிய நகரங்கள் கொண்ட நாடுகள் இருக்கக்கூடிய நாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். உலகத்திலேயே அந்த அளவுக்கு மிகையாகாது, வேற எந்த நாடும் இல்லை. நான் சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு 90% வந்து நீங்க கேட்சப் பண்ணிருப்பீங்க, நம்ம இந்திய நாடு தான். ஸோ இந்தியாவில தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா மக்கள் வந்து சைவ உணவை மட்டும் உணவா எடுத்துக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய நாடா பார்க்கப்படுது. உலகத்திலேயே அதிகப்படியான மக்கள், அதாவது உலக மக்கள் தொகை நம்பர் 1 இருக்கக்கூடிய இந்திய நாட்டுல வந்து கிட்டத்தட்ட 140 கோடிக்கும் மேலாக போயிட்டு இருக்கு. 150 கோடி நெருங்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் தொகை கொண்ட நாட்டுல பாத்தீங்கன்னா 38ல இருந்து 39% அளவுக்கு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா சைவ உணவை மட்டும் உட்கொள்றாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதுல முக்கியமான விஷயம் கேட்டா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்துக்கள் நாடு, இந்து கோவில்கள் அதிக நிறைந்த நாடு, இந்துக்களோட சாங்கியம் சம்பிரதாயம் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மரபை வந்து இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நாடா இருக்கு. பழங்கால தொட்டு இப்போ வரைக்கும் அந்த மரபை ஃபாலோ பண்றாங்க. ஸோ அந்த வழியில வரக்கூடிய மக்கள் அனைவரும் சைவ உணவை மட்டுமே அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அசைவ உணவை விரும்பி சாப்பிடக்கூடிய மக்கள் அதிகமாக இருந்தாலும் இவர்களுக்கு மத்தியில் சைவ உணவை அதிகமா எடுத்துக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய உலக நாடுகள்ல முதன்மையான நாடுன்னு பாத்தீங்கன்னா அது நம்ம இந்திய நாடு தான் அப்படின்ற ஒரு சிறப்பான விஷயத்தை பார்க்கப்படுது. ஸோ இந்த பதிவு மூலியமா கண்டிப்பா இந்த உலகத்திலேயே சைவ உணவை அதிகமா எடுத்துக்கக்கூடிய நாடு எந்த நாடு, அதுல நம்பர் 1 இருக்கக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரியே இந்த சைவ உணவை அதிகமா சாப்பிடக்கூடிய நாடு எந்த நாடு அப்படின்ற விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும். சர்ப்ரைஸா அவங்களுக்கு இந்த மெசேஜை நீங்க சென்ட் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் இது போன்ற ஒரு நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.